சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
எங்கும் அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கித் தவிக்கும் என் அன்பு பிள்ளையே, அங்கீகாரம் என்பது எது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் தலைமை நீ நன்றாக வேலை செய்கிறாய் என்று உன்னை பாராட்டி சில சொற்களை சொல்வதா, இல்லை உனக்காக ஊக்கத்தொகை தந்து மகிழ்விப்பதா? தங்கமே, விற்பனைக்கு தகுதியில்லாதவைகளுக்கே விளம்பரங்கள் தேவைப்படுகின்றன. தகுதியான அனைத்திற்கும் அதன் தரமே நிலைத்து நிற்கிறது. உன்னுடைய கடமையை உணர்ந்து கொடுக்கப்பட்ட வேலையை மனதார செய்து கொண்டே இரு. கிடைக்க வேண்டிய பேரின்பம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்பேரின்பத்தை கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமை. பொறுமையும் நம்பிக்கையும் தடுமாறுமே தவிர தடம் மாறாது. புன்னகையோடு பயணித்துக் கொண்டே இரு. புது உலகம் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.